வாங்க அந்த அருமையான உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு முட்டை குழம்பு பார்க்க போறோம். முட்டை உடச்சி ஊற்றின குழம்பு பார்க்க போறோம். அதுக்கு பாருங்க, நான் ஒரு கடாய் அடுப்பில் வச்சிருக்கேன். இதில் மசாலா அரைச்சி வச்சிருக்கேன் பாருங்க. இதில் என்னென்ன, சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, குழம்பு மிளகாய் தூள், அதை மட்டும் போட்டு அடிச்சு வச்சிருக்கேன். இப்போ இந்த கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதில் பாருங்க, கடுகு, உளுந்து, சோம்பு போட்டிருக்கேன். இதில் ஒரு பட்டை கிராம்பு பொடி கொஞ்சம் பிரிஞ்சி இலையும் போட்டிருக்கோம். அதோட சேர்ந்து 2 பட்டை கிராம்பு பொடியும் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். நல்லா கடுகு வெடிச்சிருச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, 2 மிளகாவை அப்படி கீறி போட்டுடலாம். ஒரு 5 சின்ன வெங்காயத்தை தட்டி போட்டிருக்கேன். தக்காளி போட்டுடலாம், ஒரு தக்காளி மட்டும். இப்போ பாருங்க, அரைச்ச மசாலாவை போட்டுடலாம். இதில் போட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடலாம். இப்போ பாரு, நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அதில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுடலாம். ஒரு ஸ்பூன் அளவு போட்டுடலாம். நல்லா கிண்டி விட்டுலாம், கொதிக்கட்டும். இதை பாருங்க, இந்த அளவு கொஞ்சம் புளி போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு புளிப்பு டேஸ்டோடு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். பாருங்க, நல்லா கொதிச்சிரு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு தேங்காய் மட்டும் ஒரு சின்ன சில்லு அரைச்சி ஊற்றிருக்கோம்.
அரைச்சி ஊற்றி லைட்டாக ஒரு கொதி வரட்டும். வரவும் நம்ம முட்டையை எடுத்து ஊற்றிடலாம். இந்த சமயம் நல்லா உப்பு இதெல்லாம் பார்த்துக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப கொதிக்க வேண்டாம், கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நம்மளுக்கு குழம்பு நல்லா கொஞ்சம் கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஒவ்வொரு முட்டையாக இப்படி கரண்டியில் அடித்து ஊற்றி ஊற்றி இப்படி ஊற்றலாம். ஏன்னா இது நாட்டு முட்டைங்க. நம்ம என்னதான் ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சிருந்தாலும் ஒரு சில நேரங்களில் கரு கூடிருச்சுன்னு வச்சுக்கோங்க, சாப்பிடவே முடியாது. சும்மாவே நாட்டு முட்டை சாப்பிட முடியாது, கூட கொஞ்சம் கவிச்சோட வந்துடும். அதனால நிதானமாக கரெக்டாக பார்த்து உடச்சி ஊற்றி உடச்சி ஊற்றி மஞ்சக்கருவு நல்லா இருக்கும் பொழுதுதான் இப்படி ஊற்றணும். முட்டை உடச்சி ஊற்றியாச்சு. நம்ம சிம்லேயே வச்சு இதை நல்லா அப்படி மூடி வச்சிருவோம். ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே இருக்கட்டும். பாருங்க, நம்மளுக்கு சூப்பராக வெந்து மேலே அப்படியே வந்துருச்சு பார்த்தீங்களா? அதான் வெந்துச்சுன்னா இப்படி மேலே வந்துடும். முட்டை ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்குது. நல்லா சூப்பரான முட்டை குழம்பு நம்மளுக்கு இப்போ உடச்சி ஊற்றுற முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதில் மல்லி இலை போட்டு அப்படியே இறக்கி வச்சிடலாம். சூப்பரான முட்டை குழம்பு பாருங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோஸ் நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.